என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தரும் நேயர்களுக்கு வணக்கம். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். காரி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். மறையார் வாழும் திருக்கடவூரில் தோன்றியவர் காரி நாயனார். அவர் வன் தமிழில் துறைகளின் பயன் தெரிந்து சொல்விளங்கி பொருள் மறைய தமது பெயரார் காரிகோவை என்ற நூலினை இயற்றி tamil மூவேந்தர்களிடமும் சேர, சோழ, பாண்டியர் சென்று நட்பினைப் பெற்றனர். அவர்கள் மகிழும்படி அதற்கு பொருள் விரித்துரைத்தார். அவர்கள் தந்த பெருநிதி குவைகளைக் கொண்டு சிவ பெருமானுக்கு பல கோயில்கள் கட்டினார். எல்லாரும் மனம் மகிழும் இன்ப மொழி பயனை இயம்பினார். சிவனடியார்களுக்கு பெருஞ் செல்வங்களை மிகுதியாக வழங்கினார். இறைவரது திருக்கைலை மலையினை என்றும் மறவாதிருந்தார். தமது புகழ் விளங்கி இடையறாத அன்பினாலே சிவனருள் பெற்று உடம்புடன் வடகையிலை மலையினைச் சேர்ந்தார். கணமுள்ள நம்பிக்குங் காரிக்கும் அடியேன் திருத்தொண்டத் தொகை. தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.